New Sound Radio ninety two F M தமிழோடு இணைந்திருக்கிறோம். தொடர்ந்தும் இணைப்புகளோடு சங்கமித்துக் கொள்ளும்.
லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ் பாரம்பரிய நகை முதல் நவநாகரிக நகைகள் வரை தினம் தினம் புது புது டிசைன்கள். அத்துடன் உங்கள் விருப்பப்படி ஆர்டர் கொடுத்தும் செய்திடலாம். அனைத்து நகைகளும் செய்கூலியில் இருபத்தைந்து வீத விலைக்கழிவு. பாரம்பரிய முறைப்படி இலவசமாக பொன்னுருக்கி தரமான வைர தாலி கொடி செய்து தருகிறார்கள். மாதம் நூறு பவுண்ட்ஸ் படி பனிரெண்டு மாத நகை சேமிப்பு திட்டத்தில் இணைந்து முடிவில் ஆயிரத்து முன்னூறு பவுண்ட்ஸ்கள் பெறுமதியான தங்க நகைகளை தருகிறார்கள். தரமான தங்கத்திற்கு லண்டனில் சிறந்த இடம் ஈஸ்தாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
இருபத்தி ஐந்து வருட அனுபவம். வீடுகள் விற்க வாங்க வாடகைக்கு விட செலக்ட் டாட் லண்டன் இருநூற்றி எண்பத்தி எட்டு High Street North East Ham London E twelve six S A. தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு சைபர் எட்டு நான்கு ஏழு சைபர் ஒன்று ஐந்து சைபர் சைபர்.
நாவுக்கு ருசியாகவும் இருக்கணும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கணும். நல்ல ஒரு சைவ கடைக்கு போய் சாப்பிடுவோம். சரியா சொன்னீங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா நம்மட ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக வேணும்.
Friday, Saturday, Sunday unlimited buffet only eight ninety nine and twelve only six ninety nine. காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது வரை பூரி, இட்லி, ஊத்தப்பம், தோசை வகை, கீ பொங்கல், கேசரி, டீ, காஃபி என்று வயிறார சாப்பிடலாம். அதோடு ஐம்பது முதல் ஆயிரம் பேர் வரை திருமணம் மற்றும் அனைத்து விழாக்களுக்கான கேட்டரிங், டெக்கரேஷன்ஸ் போன்ற ஒழுங்குகளையும் திறம்பட செய்கிறார்கள். ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட், சூர்யா ஜுவல்லர்ஸுக்கு அருகாமையில்.
Your station.
Mix Masala. Masala. Love Train. Love Train Community Hour on New Sound Radio. New Sound Radio, ninety-two F M. New Sound Radio.
நேரம் லண்டனில் ஒன்பது ஐம்பத்தி ஒன்றை தொட்டு விடுகிறது. இரண்டாவது மணிப்பொழுதின் ஆரம்பத்திலே தகவல் சாலையோடு நாம் இணைந்திருக்க போகின்றோம். ஆகவே அதுக்கென காத்திருக்கும் உறவுகள் தாராளமாக செவிகளை விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். சமகால ஒரு வார செய்திகளுடைய சிறப்பான அலசலை இன்றைய தினம் உங்களோடு இணைந்து கொண்டு பகிர்ந்து கொள்வதற்காக இணைப்போடு நாம் இணைந்து காத்திருக்கின்றோம். அவை மகிழ்வோடு இந்த நிகழ்வு தொடரும் வரையிலே நாம் ஒரு முக்கியமான செய்திக்குள்ள நுழைந்து கொள்ளப் போகிறோம். கிங்ஸ்டன் பகுதியில் நடைபெற இருக்கக்கூடிய அவர் மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு தகவலோடு திரு ரோஷான் அவர்கள் அன்பு கொண்டு இணைந்திருக்கிறார். உற்சாக வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நடா. வணக்கம்.
வணக்கம் ரோஷான் அவர்களே. நீண்ட வருடங்களுக்கு பிறகு காற்றிலையில் சந்திக்கிறோம், சன்ரைஸுக்கு பிற்பாடு.
ஆமென். எஸ்.
எஸ்.
ஆ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கிடைத்த தகவலின்படி கிங்ஸ்டனில் வரும் வியாழக்கிழமை ஹெல்த்தி வெயிட் என்கிற ஆரோக்கிய எடை பற்றிய ஒரு இங்குள்ள சுகாதார திணைக்களம் என்ஹெச்எஸ் நடத்துகிற நிகழ்வு பற்றி ஒரு அறிவித்தலை தந்திருக்கிறீர்கள். அது பற்றிய ஒரு விவரத்தை அறிந்து கொள்ள முடியுமா, தருவீர்களா?
ஆம் நடா, thank you very much என்னை இணைப்பில் இணைத்து கொண்டமைக்காக. இந்த ப்ரோக்ராம் வந்து என்ஹெச்எஸ் சவுத் வெஸ்ட் லண்டனினால் ப்ரொமோட் பண்ணுறாங்க. தமிழாக்கள் மத்தியில் இதை கொண்டு நடத்துவதற்காக என்னுடைய மனைவி அப்ளை பண்ண நேரம் அவர்கள் அதற்கு அங்கீகரித்திருக்கிறார்கள். ஓகே, அதை செய்யலாம் என்று. அப்போ நான் கொஞ்சம் தகவல்களை தாரன். பீயிங் ஹெல்த்தி அப்படி என்று நாங்கள் சில நேரம் சொல்லக்கூடும். நாங்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று நல்ல விஷயம். சில பேர் சொல்லுவாங்க நான் நல்ல சுகபலமாக இருக்கிறேன் என்று. ஹெல்த்தி வெயிட், ஆரோக்கியமான எடை. இப்போ ஒரு உதாரணம் சும்மா யாரையும் மென்ஷன் பண்ணாமல் சொன்னோம்டா, நாங்கள் சில நேரத்தில் ஒரு நபரை எடை கூடின ஒரு நபரை நபரை பார்க்கும்போது, இது எடை கூடுனாக்களுக்கு மாத்திரமில்லை, எடை குறைவானவர்களுக்கும் மெயின்டைனிங் ஹெல்த்தி வெயிட், எடை குறைவான நபர்களுக்காகவும் இது நடைபெறுகிறது. இப்போ ஒரு நபரை சில நேரம் நாங்கள் பார்த்து நாங்கள் சில நேரம் ஒரு குறைவாக எடை போட்டு நாங்கள் பேசக்கூடும். அவங்கள பாருங்க, அவங்க என்ன வெயிட் இருக்கிறாங்க, ஒரு கவனம் இல்லை, அப்படியே சும்மா இதையோ சாப்பிட்டு அப்படியே இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் முதலாவது அப்படிப்பட்ட ஒரு கருத்தை நாங்கள் எங்கள் உள்ளத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும். என்றால் இன்னொரு நபரை பற்றி அவர்கள் என்ன எதற்குள்ளாய் போய்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியாமல் சில வேளைகளில் நாங்கள் இப்படிப்பட்ட கமெண்ட்ஸை மேக் பண்ணலாம். ஆனால் நாங்கள் இதில் ஒரு ரத்தின சுருக்கமாக நான் சில விடயங்களை சொல்லி முடிக்கிறேன். அப்படி என்றால் எங்களுக்கு ஏன் இதை என்ஹெச்எஸ் சவுத் வெஸ்ட் லண்டன் நடத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஒரு நபரை நாங்கள் காணும் போது அவர்களுடைய எங்களுடைய கலாச்சார உணவு பழக்கங்கள் அல்லது சமுதாயத்தின் தாக்கங்கள் சில நேரம் ஒரு நபருடைய எடையை பாதிக்கக்கூடும். அல்லது ஒரு ஸ்பெஷல் நீட் இருக்கலாம், டிசேபிலிட்டி, லாங் டேர்ம் கண்டிஷனோட. நீங்கள் முதல் இப்போ இதில் கழிச்சு கொண்டிருக்கும் போது சொன்ன நீங்கள் long term COVID, long COVID இருக்கிற சில நபர்கள் அவர்களால் செயல்பட முடியாது, அவர்களால் எக்ஸசைஸ் செய்ய முடியாது.
ஆமா.
அப்ப அப்படிப்பட்டவர்கள் எப்படி இந்த எடையை மேனேஜ் பண்ணலாம்? அல்லது சில வேளைகளில் எங்களுக்கு ஒரு பண நெருக்கடி, தட்டுப்பாடு, நல்ல ஆரோக்கியமான உணவு வகைகளை நாங்கள் வேண்டுவதற்கு எங்களிடம் போதாம பணம் போதாக்குறை ஒன்று இருக்க முடியும். இன்னொரு விடயமாக நாங்கள் பார்த்தோம்னா, நாங்கள் இப்படிப்பட்ட நபர்களை அந்த அடுத்த வரும் வியாழக்கிழமை நாங்கள் சந்திக்கும் போது அவர்களுடைய கடந்த கால அனுபவங்களை இவை எல்லாவற்றையும் நாங்கள் சேகரிக்க போகிறோம். அதனால் அதை எடுத்து என்ஹெச்எஸோடு அதை ஷேர் பண்ணி எந்த விதத்தில் அவர்கள் எங்களுக்கு இந்த உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் கடந்த கால அனுபவங்களை வைத்து. ஏனென்றால் சில வரையில் விரக்தியிலே நாங்கள் சொல்லலாம், சில நேரம் இவங்களோட போய் கதைக்கிறதுக்கும் பார்க்க சும்மா இருந்துடலாம் என்று. அப்படிப்பட்ட ஒரு நிலையை மாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருப்பவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டால் சில வேளையில் லாங்குவேஜ் இல்லது சோஷியல் மீடியா, அவர்களுடைய வயதை பொறுத்து அவர்களுக்கு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அக்சஸ் பண்ணக்கூடாமல் இருக்கலாம், அல்லது சரியான வசதிகள் இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்கலாம், சரியான லீஃப்லெட் தமிழில் இல்லாமல் இருக்கலாம். இப்படிப்பட்ட சில சேலஞ்சஸை நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன விதத்தில் இவற்றை எல்லாம் சேகரித்து என்ஹெச்எஸ்க்கு கொடுத்து அவர்கள் இந்த விதத்தில் எங்களுக்கு சப்போர்ட் மேற்கொண்டு ஹெல்ப் பண்ணலாம். சோஷியல் சப்போர்ட் அல்லது டயட்டுக்கு எக்ஸசைஸ், மெடிக்கேஷன் அல்லது சர்ஜரி மூலமாக எடைக்கு அவங்க மேனேஜ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அப்படி கன விடயங்கள் அந்த நாளில் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். இதுல ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால் லாங்குவேஜ் பேரியர் சில வேளைகளில் இருக்கும். சில வேளையில் எங்களோட கம்யூனிட்டியில கூட சில பேருக்கு வாசிக்க தெரியாமல் இருக்கலாம். பல பேர் தனியாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி இந்த உதவியை எடுத்து செல்லலாம் என்பதைத்தான் என்ஹெச்எஸ் இப்போது பார்க்கிறார்கள். அதன் மேல் அவர்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதை சரியான வயதில் சரியான நேரத்தில் மேனேஜ் பண்ணாத போது வருங்காலங்களில் அதனால் ஏற்படும் விளைவு அவங்களுக்கு கூட ஒரு பெரிய காஸ்டை அது ஏற்படுத்தக்கூடும். இன்னொரு விடயம் அதுல பார்க்குறாங்க, என்ஹெச்எஸ் எதை பார்க்குறாங்கன்னா, நாங்க ஒரு ஜிபிட்ட போற நேரம் எங்க இருந்து எங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுகிறது, ஜிபிட்ட போற நேரம் தேவையான சப்போர்ட் அங்கே கிடைக்கிறதா, லோக்கல் ஃபார்மசியிடம் இருக்கிறதா, ஹாஸ்பிட்டலுக்கு போற நேரம் அவர்கள் வெயிட் சம்பந்தமான பிரச்சனைக்கு நாங்கள் போகும்போது ஹாஸ்பிட்டலால எங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைக்கிறதா, டிரான்ஸ்போர்ட் சில நேரம் சில நபர்களுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கும். இப்போது நீங்க ஒரு நல்ல ஒரு காரியம் செய்றீங்க, இந்த எஃப்எம் ரேடியோ வாயிலாக இந்த தகவலை எடுத்து கூறுவதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தந்திருக்கிறீங்க. மறுபடியும் அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஸோ இப்படி அப்ரோச் பண்றதுக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டி, இமெயில், அதை அல்லாட்டிக்கு சில வேளையில ஒரு நபர் இருக்கலாம், இந்த எல்லா விதத்திலையும் இவர்களுக்கு அக்சஸ் இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த விதத்தில் உதவி செய்யலாம்? என்ஹெச்எஸ் என்ன பார்க்குதுண்டா, எக்ஸசைஸ் செய்ய முடியாதவர்கள் அல்லது டிசேபிள்மெண்ட் உள்ள ஒரு ஆளுக்கு எக்ஸசைஸ், அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன விதமான எக்ஸசைஸ் செய்யலாம், என்ன எக்யூப்மெண்ட்டை தேவைப்பட்டால் கொடுக்கலாம், ஜிம் மெம்பர்ஷிப்பை டிஸ்கவுண்ட் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கலாமா, ஸ்விம்மிங்க்கு அவர்களுக்கு ஏற்பாடு செய்யலாமா, அல்லது ஒரு பைசிக்கல் அல்லது ஒரு ட்ரெட்மில், அதாவது ஒரு எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட், இப்படிப்பட்ட பல காரியங்களை அவர்கள் கவனித்து வருகிறார்கள் உதவி செய்வதற்காக. ஸோ எங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் இதை ஷேர் பண்ணி கொள்றதுக்கு, இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி பெற்றுக்கொள்றது, உதவியை எங்கே நாங்கள் போய் பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை அடுத்து வரும் இரண்டு வாரங்கள், இந்த Thursday as well as October first வீக்ல வார வியாழக்கிழமையும் காலை பத்து மணியிலிருந்து பன்னிரண்டு மணி வரை கிங்ஸ்டன் கேம்பிரிட்ஜ் கார்டன்ஸ்ல இருக்கும் குயின் மேரி ஹாலிலே நடைபெற உள்ளது.
ஆம், நன்றி. இது இந்த வியாழன் இருபத்தைந்து என்ற
இந்த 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 வியாழன் கமிங் தேர்ஸ்டே
இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தைந்து
செப்டம்பர் இருபத்தஞ்சு அண்ட் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல வார தேர்ஸ்டேயும்.
ஆ சரி சரி, இரண்டு நிகழ்வுகள் ஏற்பாடாகி இருக்கிறது.
இரண்டு நிகழ்வுகள் எப்படி? அந்த முதல் நிகழ்வுல எங்களுக்கு தெரியும் இரண்டாவது நிகழ்வு தேவைப்படுமா இல்லையா என்று. அப்ப முதல் நிகழ்விலே நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடும் அந்த விடயங்களை.
சரி, இதில் ஒன்று ரெண்டு விரைவான வினாக்கள். ஒன்று, இது இந்த வியாழன் குயின் மேரி மண்டபம், Cambridge garden Kingston K T one three N J, K T one three N J.
gardens,
இதை உடனே குறித்துக் கொள்ளாதவர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொண்டால் அதை உங்களுக்கு அறிய தருவோம். இது தமிழ் மொழி மூலமும் அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்வார்களா அல்லது தமிழ் மொழியியலாளர்கள் தான் இதை நடத்துகிறார்களா?
தமிழ் மொழியில் தான் இது கூடுதலாக நடைபெறும். ஆங்கிலத்தில் அங்கிருந்து வந்து என்ன என்னுடைய மனைவிதான் இதை நடத்துவார்கள். அப்போது ஆமாம், அப்ப ஷீஸ் அ கவுன்சிலர். அப்ப நாங்க இதுல இந்த ஹெல்த்தி வெயிட் என்ன மாதிரி எங்களுடைய மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய வேற வேற விஷயங்கள் எல்லாம் அங்கே கலந்து ஆலோசிக்கப்படும். தமிழில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறும்.
நடைபெறுகிறது. ஆம், இது ஒரு சந்தர்ப்பம். அதாவது எங்களுக்கான ஒரு ஒரு நலனுக்கான உதவி எங்களை தேடி வருகிறது. இப்போ நாம் சில விஷயங்கள் இந்த பட்ட படிப்பு முடித்த எங்களுடைய பிள்ளைகள் சரியான தாங்கள் தேர்ந்தெடுத்த துறைகளிலே வேலை இல்லாமல் தவிக்கிறார்கள். அதாவது கரியர் ப்ராஸ்பெக்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் இதுக்கெல்லாம் உதவுபவர்கள் யார் இருக்கிறீர்கள் என்று கூட பண்பலையில் மூன்று வாரங்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு கேள்வி எழுப்பி இப்படியானவர்கள் வெளியே வாங்க, பேசுங்க, இந்த ஊடகத்தை பயன்படுத்துங்க, வெறும் பாடல்களோடு நடந்துவிடக்கூடாது என்றெல்லாம் கேட்டிருந்தோம். அந்த இது பற்றி ஆரோக்கியம் பற்றி நீங்கள் அழகாய் சொன்னீங்கள். சில அலட்சிய போக்கு நம்மிடம் இருக்கிறது, ஆனால் எல்லாம் முறிந்த பின்பு ஓடி ஆடி திரிஞ்சு பெரிய கஷ்டப்படுகிற ஒரு சமூகத்தின் பிரதிநிதிகளாக நாங்கள் இருக்கிறோம். அவை இதனை பயன்படுத்துவோம். நாளை எங்கள் இருபத்தி நான்கு மணி ஒளிபரப்பிலும் நீங்கள் தந்த இந்த குரல் பதிவை அப்படியே திரும்ப திரும்ப நாங்கள் ஒளிபரப்பு செய்கிறோம் கண்டிப்பாக. இரண்டாவது நிறைவான கேள்வி, கிங்ஸ்டனில் உள்ள பொரோவில் உள்ளவர்கள் தான் பங்கு பெற்றலாமா அல்லது ஏனைய தமிழர்களும் வரவேற்கப்படுவார்கள்?
ஏனைய தமிழர்கள் இங்கு வரலாம். இந்த ஹால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேரை உள்ளடக்கக்கூடியது. ஸோ ஏனைய இடத்திலிருந்தும் நீங்கள் வந்து பயன்பெறலாம் என்றால் கண்டிப்பாக வரலாம். அவர்கள் இந்த வந்து கலந்து கொள்பவர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துவதற்காக, எனக்கு சரியா ஃபிகர் சரியா, இதோ ஒரு வவுச்சர், ஒரு டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் வவுச்சரும் என்ஹெச்எஸ் வந்து கொடுக்கலாம் என்று அவங்க யோசித்து கொண்டிருக்கிறாங்க. பட் வியாழக்கிழமை வரும்போது அது எங்களுக்கு தெரிய வரும்.
தீர்மானிப்பார்கள்.
எஸ்.
அதை விடவே அவர்கள் செய்ய போகிற நன்மை நீங்கள் சொன்னீங்களா, இதுக்கு பிறகு அவர்கள் ஒரு ஒரு லீடிங் வே காட்ட போறார்கள். என்னென்ன செய்யலாம், எங்கெங்க அணுகலாம், என்னென்ன விஷயங்களுக்கு இவர்கள் உதவலாம் என்பதெல்லாம் அங்கிருந்து தகவல்களை அவர்கள் எடுத்து எங்களுக்கு திருப்பி தரப்போகிறார்கள் என்பதே ஒரு வவுச்சர் தான். அதுவே ஒரு
ஆமாம், கண்டிப்பாக இந்த இந்த தருணத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நான் எல்லோரையும் ஊக்கப்படுத்த விரும்புகிறேன். ஊக்கப்படுத்துவதற்கு ஏனென்றால் இப்படிப்பட்ட பல பேர் இதை தாண்டின பிறகும் நான் தொடர்ந்து எங்களுடைய சமுதாயத்தில் நான் செய்கிற வேலையை தொடர்ந்து நான் கன பேரை பார்க்கிறேன். தனியே இருப்பவர்கள், வயது போய் தனியே இருப்பவர்கள் அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால தனியாக இருப்பவர்கள் மிகவும் அவஸ்தைப்படுகிறார்கள். அப்ப இதே இடத்துல தொடர்ந்து தேர்ஸ்டேஸ்ல அதே டைம்ல ஏதாவது ஒரு ப்ரோக்ராம், எக்ஸசைஸ் ப்ரோக்ராமோ அல்லது ஹெல்த்தி ஈட்டிங்கோ அல்லது ஸ்மால் குக்கிங்கோ என்றால் இந்த தனியே இருப்பவர்களுக்கு அவர்களை வீட்டிலிருந்து வெளியால வர இது ஒரு சந்தர்ப்பமாக அமைத்து கொடுக்கலாம் என்று தொடர்ந்து அதை நாங்கள் ஆலோசித்து கொண்டு இருக்கிறோம். ஸோ முடிந்தவர்கள் தயவு செய்து இந்த வியாழக்கிழமை கலந்து கொள்ளுங்க. என்னுடைய வேணுமென்ற தொலைபேசி இலக்கத்தையும் தரலாம் யாருக்கும் ஏதாவது மேற்கொண்டு. என்னுடைய number zero seven eight one seven zero eight five three five two. Zero seven eight one seven zero eight five three five two.
நானும் ஒரு முறை சொல்லிவிடுகிறேன். சைபர் ஏழு எட்டு ஒன்று ஏழு சைபர் எட்டு ஐந்து மூன்று ஐந்து இரண்டு என்ற இலக்கம், O seven eight one seven O eight five three five two. மேலதிக விவரங்களை தேவைப்படுமாக இருந்தால் எங்களுடைய இந்த காட்டிலையில் தரப்படுகிற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இணைத்துக் கொடுங்கள். உங்களுக்கு அந்த தகவல்களை மீள பெற்றுத் தருவதற்கு ஆவண செய்கிறோம். மிக்க நன்றி திரு ரோஷான் அவர்களே. ஒரு குறுகிய நேரத்திலே அறிவித்து குறுகிய நேரத்திலே ஓடியும் வந்தீர்கள். நேரம் ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி. இந்த பணியில் பலரும், அதாவது இந்த இது கிடைக்க போகிற இந்த அரிய சேவையிலே பலரும் பயன்பெற வேண்டும் என்று எல்லோரையும் வாழ்த்தி ஊக்கப்படுத்துவோம். இந்த தகவலை வேறும் பலருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகள் நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நன்றி. அழகான தமிழிலே பேசிய அன்பு சகோதரன் nadamohan அவர்களுக்கும் உங்களுடைய குழுவினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மிக்க நன்றி. உங்களுடைய விளக்கமும் சிறப்பாக இருந்தது. நானும் மகிழ்ந்தேன்.
Thank you.
தொடர்வோம் தொடர்வோம் ரோஷன் அவர்களே. மிக்க நன்றி.
Thank you. Thank you.
இது ஆரோக்கிய எடை பற்றி, ஹெல்தி வெயிட் பற்றிய கிங்ஸ்டன் பகுதியில் வரும் வியாழக்கிழமை நடைபெறப் போகின்ற சிறப்பு கலந்துரையாடல் இது. என்ஹெச்எஸ் ஏற்பாட்டில் இது நடைபெறுகிறது. ரோஷான் அவர்களது துணைவியார், அவர் ஒரு கவுன்சிலர், அவருடைய முன்னெடுப்பிலே இதை பல உறவுகளையும் இலவசமாகவே அழைத்து இந்த என்ஹெச்எஸ் பிரிவினரோடு பேசுவதற்கான வாய்ப்புக்கான தகவல்கள் பரிமாறப்பட்டன. விவரங்கள் தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற சமூக நிகழ்வுகளால் இந்த பண்பலை வரிசை நிறைய வேண்டும், இந்த டேப் அலைவரிசை நிறைய வேண்டும். அப்படி நிறைகிற பொழுது தேவையற்ற பாடல்களை நாங்கள் குறைத்துக் கொள்ளலாம் அல்லது தவிர்த்தும் கொள்ளலாம். அவை இங்கு எங்களுக்கு ஆதரவு தருகிற விளம்பரதாரர்கள் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார்கள். தாங்கள் ஒரு பயனுள்ள ஒரு காற்றலைக்கு தாம் உதவிக்கரம் நீட்டியிருக்கிறோம் என்கிற தான தகவலும் கிடைக்கும். இதுதான் நமது நோக்கமும் கூட. அவை இதை எடுத்துச் செல்வோம். மீண்டும் சந்தித்துக் கொள்ளலாம்.